ஹராப்பானுக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. தேசிய முன்னணிக்கு டத்தோஸ்ரீ ஜகித் அமிடி வேண்டுகோள். கோலகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தல் என்பது முந்தைய தேர்தல்களில் அம்னோ வேட்பாளர்களுக்கு உதவுவதில் பக்காத்தான் ஹராப்பானின் ஆதரவை பி என் திருப்பித் தர வேண்டிய நேரம் என்று அதன் தலைவர் டத்தோஸ்ரீ அமன் ஜகிட் அமிடி தெரிவித்தார். தியோமன், பலாங்கை மற்றும் கெமாமான் இடைத்தேர்தல்களில் அம்னோ வேட்பாளர்களுக்கு பி கே ஆர், அமானா மற்றும் டி ஏ பி தங்கள் ஆதரவை வழங்கியதாக அவர் சொன்னார். துணை பிரதமராகவும் இருக்கும் டத்தோஸ்ரீ ஜகித் அமிடி ஹராப்பான் வேட்பாளர் பாங் சொக்தாவுக்கு உதவ பி என் தனது இயந்திரங்களை அணிதிரட்டும் என்றார். நாங்கள் எங்கள் இயந்திரங்களை முழுவதும் பயன்படுத்துவோம். மேலும் ஓராங் அஸ்லி சமூகத்தை சேர்ந்தவர்கள் உட்பட வாக்காளர்களை அணுகுவோம். இடைத்தேர்தலில் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்ற எம்சிஏவின் நிலைப்பாட்டிற்கு பதிலளித்த ஜகித் அமிடி, அரசு வேட்பாளருக்கு உதவ மாநில அளவில் கட்சி தனது இயந்திரங்களை அணிதிரட்டும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். கடந்த கால தவறுகளில் பாடம் படித்துக் கொள்வீர், மலேசியன் ஏர்லைன்ஸுக்கு டத்தோஸ்ரீ அன்வார் வலியுறுத்து. கடந்த காலத்தில் ஏற்பட்ட தவறுகளில் இருந்து பாடம் படித்துக் கொள்ள வேண்டுமென மலேசியன் ஏர்லைன்ஸுக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim நினைவுறுத்தியுள்ளார். அழகான கட்டிடங்கள் மற்றும் பெரிய அலுவலகங்களை விட சிறந்த நிர்வாகமும் நேர்மையும் மிகவும் முக்கியம் என அவர் சுட்டிக்காட்டினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டுகளில் தாம் நிதி அமைச்சராக இருந்தபோது மலேசிய ஏர்லைன்ஸின் தனியார் மைய திட்டத்தை சுற்றிலும் குறைந்த வெளிப்படைத்தன்மை இருந்ததால் அதனால் ஏற்படும் சாத்தியமான ஆபத்தை உணர்ந்ததாக டத்தோஸ்ரீ அன்வார் தெரிவித்தார். மடானி நிர்வாகத்தின் கீழ் சிறந்த நிர்வாக முறையும் தெளிவான தூரநோக்கு சிந்தனையும் தாம் எப்போதும் வலியுறுத்தி வருவதாக அவர் கூறினார். விடாமுயற்சி, சிக்கனம் மற்றும் நம்பிக்கைதான் நிர்வாகத்திற்கு முக்கியம். இதில் கவனம் செலுத்தி கடந்த கால அனுபவத்தை படிப்பனையாக எடுத்துக்கொண்டு தகவல்கள் கசிவதை தவிர்ப்பதில் மலேசியன் ஏர்லைன்ஸ் கவனம் செலுத்த வேண்டும் என்று டத்தோஸ்ரீ அன்வார் கேட்டுக்கொண்டார். பின்னிரவு நேர உணவின் எதிர்மறை விளைவுகளை நிரூபிக்க போதுமான சான்றுகள் உள்ளன. உணவகங்களுக்கான இருபத்தி நான்கு மணி நேர உரிமங்களை ரத்து செய்வதற்கான பினாங்கு பயணீட்டாளர் சங்கத்தின் வேண்டுகோளை கவனமாக ஆய்வு செய்ய சுகாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அகமட்டின் அறிவிப்பை பினாங்கு பயணீட்டாளர் சங்கம் வரவேற்பதாக அதன் தலைவர் முகைதீன் அப்துல் காதர் தெரிவித்தார். முடிவெடுப்பதற்கு முன் சம்பந்தப்பட்டவர்களுடன் கலந்தாலோசிப்பதாக அமைச்சர் தெரிவித்திருந்தார். இருபத்தி நான்கு மணி நேர உணவக உரிமங்களை ரத்து செய்வது என்பது உணவகங்களை மூடுவது என்று பொருள் அல்ல. நாங்கள் கூறுவது என்னவென்றால், பின்னிரவு நேர உணவை தவிர்ப்பதற்காக அவற்றின் இயக்க நேரத்தை ஒழுங்குபடுத்துவதாகும் என்றார் முகிதீன். மலேசிய பொதுமக்களின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதில் நாம் அனைவரும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று பினாங்கு பயணீட்டாளர் சங்கம் கேட்டுக்கொள்வதாக முகைதீன் அப்துல் காதர் தெரிவித்தார். குவாலகுபுபாருவில் பிரச்சாரம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது.
கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் நான்கு முனை போட்டி நிலவுகிறது. பக்காத்தான் ஹராப்பான் சார்பில் ஜாசேகா வேட்பாளர் பாங் சொக்தாப், பெரிக்காத்தான் நேஷனல் சார்பில் உள்ளூர் வேட்பாளர் கைருல் போட்டியிடுகிறார்கள். இதை தவிர்த்து சுயேட்சை வேட்பாளராக பெண் தொழில் முனைவர் ஞாவ் கி ஜின் மற்றும் அவிசா ஜைனுடின் போட்டியிடுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று தொடங்கி வரும் மே பத்தாம் தேதி வரை பிரச்சாரம் நடைபெறுகிறது. வேட்புமனு தாக்கல் முடிந்ததும் கட்சி தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் தீவிர பிரச்சாரத்தில் இறங்கினர். பக்காத்தான் ஹராப்பானுக்கு ஆதரவாக அம்னோ, மஇகா, கெஅடிலான், அமனா, ஜாசேகா, my PPP, IPF கட்சிகள் பிரச்சாரத்தில் இறங்கியுள்ளது. அதேபோல் பெரிக்காத்தான் நேஷனல் வேட்பாளரை ஆதரித்து தான்ஸ்ரீ முகிடின் யாசின், கெராக்கான் தலைவர் டத்தோ டொமினிக் லாம், கெடா மாநில பாஸ் கட்சி மந்திரி பசார் சனுசி, மலேசிய இந்தியர் மக்கள் கட்சி தலைவர் பி புனிதன் உட்பட பலரும் களத்தில் இறங்கியுள்ளனர். இந்தியர்களுக்கு உதவுவதற்காக இவ்வாண்டு மித்ரா நாற்பது மில்லியன் ரிங்கிட்டை வழங்கியுள்ளது பிரபாகரன் தகவல். மலேசிய இந்திய உருமாற்று பிரிவான மித்ரா இந்த ஆண்டு அரசாங்கம் ஒதுக்கிய நூறு மில்லியன் ரிங்கிட்டில் இருந்து நாற்பது மில்லியன் ரிங்கிட்டை இந்திய சமூகத்தின் மாற்றம் மற்றும் சமூக பொருளாதார முன்னேற்றத்தை உறுதி செய்யும் நோக்கத்தில் பல்வேறு திட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாக மித்ரா சிறப்பு பணிக்குழுவின் தலைவர் பி பிரபாகரன் தெரிவித்திருக்கிறார். பி நாற்பது எனப்படும் குறைந்த வருமானம் பெறும் தரப்பினருக்கு முன்னுரிமை அளித்து பல்வேறு செயல்முறை திட்டத்தின் மூலம் நாற்பது மில்லியன் ரிங்கிட் ஆக்கப்பூர்வமாகவும் வெளிப்படையாகவும் செலவிடப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். எங்களுக்கு ஒரு இலக்கு அல்லது நோக்கம் இருக்கிறது. எஞ்சியிருக்கும் அறுபது மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கீடு கல்வி நிதி, தொழில் நிபுணத்துவ சான்றிதழ்கள், தோட்டம் மற்றும் கிராமப்புற மக்களுக்கு உதவி போன்ற பல திட்டங்கள் மற்றும் முன் முயற்சிகளுக்கு பயன்படுத்தப்படும் என்று பினாங்கு இந்திய வர்த்தக மற்றும் தொழில் மன்ற மண்டபத்தில் நேற்று செய்தியாளர்களிடம் பி பிரபாகரன் தெரிவித்தார்.